வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், சார் உங்கள் வீடியோ வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் ஒரு வீடியோ போடணும் என்பது என்னுடைய நோக்கம். அதாவது டெய்லி சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு புதிய விஷயத்தை வந்து தினமும் சொல்லிக் கொடுக்கணும் என்பதற்காக தான் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மிஸ் பண்ணாமல் போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் தான், ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்துடும். காரணம் வந்து புதுசாக இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் என்பதற்காக மட்டுமே. நேற்று சப்ஸ்கிரைபர் பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து சொன்னார், சார் உங்கள் வீடியோ ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலை ஆரம்பிச்சதுலேருந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கேன், எல்லா டிப்ஸும் போட்டிருக்கீங்க, ஆனால் அதை பார்த்துட்டு வந்தாலுமே ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னான்னு சொல்லி கேட்டேன். அது வந்து இந்த வீடுகளுக்கெல்லாம் வந்து சுவர் கட்டிட்டு தான் காலம் பாக்ஸ் காங்கிரீட் போடணும், மண்டபம் மாலு பெரிய ஹாலுக்கெல்லாம் வந்து பில்லர் போட்டுட்டு ரெண்டாவது தான் சுவர் கட்டணும்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா ஹாலில் வந்து பெரிய மாலில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வந்து ஏரியா நிறையா இருக்கும். ஒரு 40க்கு 30, 50க்கு 30 அந்த மாதிரி ஏரியா நிறையா ஓப்பனாக இருக்கிறதுனால நம்ம பில்லரை வந்து கரெக்டாக வந்து பாயிண்ட்டாக காட்ட வேண்டியிருக்கும். 1.5க்கு 3/4 அல்லது 2க்கு 3/4 அந்த மாதிரி தான் பில்லர் சைஸ் போடுவோம். அப்போ வந்து சுவர் முக்காலுக்கு அடி சுவர் தான் கட்டுவோம். அப்போ வந்து ரெண்டு சைடும், அதாவது பிதுக்கம்னு சொல்லுவாங்க, ரெண்டு பக்கமும் பார்டர் தெரியும், உள்ளேயும் பார்டர் தெரியும், வெளியும் பார்டர் தெரியும். ஒரு சில இடத்துல உள்ளே மட்டும் தெரியும், வெளியே தெரியாது. அப்போ அப்படிலாம் இருக்குது. அப்போ அப்படி தனியாக பார்டர் காட்ட வேண்டி இருக்கிறதுனால நீங்கள் பெரிய பில்டிங்க்கு எல்லாமே முதல்ல வந்து காலம் பாக்ஸ் ஃபஸ்ட்டு காங்கிரீட் போட்டுட்டு தான் சுவர் கட்டணும். ஆனால் வீடுகளுக்கு கட்டும்போது நீங்கள் வந்து சுவரை கட்டிட்டு அதுக்கு பிறகு காங்கிரீட் போட சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த விஷயத்தை வந்து அவர் பண்ணாமல் விட்டார் போல தெரியுது. அதே போல் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து சொன்னார். இந்த மாதிரி உங்கள் வீடியோலாம் பார்த்தேன், ஆனால் வந்து ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு, என்னையும் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் உங்களுடைய வீடு கட்டுமான பணியில் ஒரு சில தவறுகள் நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்காது. நடந்தாலும் அந்த குறைவெல்லாம் நிறைவாக மாறிடும். அது ஃபினிஷிங் பண்ணும்போது குறைவுகள் தெரியாது, நிறைவு தான் தெரியும். அதே போல் உங்களுடைய கட்டுமான பணியில் என்ன தவறுகள் நடந்திருக்கு என்பதை வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அடுத்து வீடியோவில் சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஓகே, அப்படி எதுவும் தவறு நடக்கலைனாலும் கமெண்டில் போட்டு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம். தேவைப்படுகிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கோங்க. ஃபியூச்சரில் போடுகிற வீடியோவையும் பாருங்கள். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.